அன்பு சொந்தங்கள், ஆன்மீக நண்பர்கள் எல்லோருக்குமே முதல்ல வணக்கம் சொல்லிக்கலாம். உங்களோட வீட்டில் குலதெய்வம் இருக்குதா இல்லையா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அப்படின்னா இந்த ஒரு அஞ்சு விஷயத்தை நீங்கள் நல்லா கவனமாக உங்களோட வீட்டில் கவனித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களோட வீட்டில் குலதெய்வம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். அந்த வகையில் இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். என்ன விஷயங்களெல்லாம் உங்களோட வீட்டில் நடக்குது, உங்களோட வீட்டில் குலதெய்வம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத எளிய முறையில் நீங்களே தெரிஞ்சுக்கலாம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் வந்து இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளோட சேனலில் நிறைய நல்ல விஷயங்கள் பதிவு பண்ணியிருக்கோம். அதையும் பார்த்து நீங்கள் பயன்பெறுவதற்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்பவுமே ஹெல்ப்பாக இருக்கும் உங்களுக்கு. எல்லோருடைய வீட்லேயுமே நம்மளோட குலதெய்வத்தை நாம் தொடர்ந்து வழிபாடு செஞ்சுக்கிட்டு தான் வரோம். குலதெய்வ வழிபாட்டை செய்கிறவங்களுக்கு பாருங்கள், எந்த ஒரு துன்பமுமே அவ்வளோ சீக்கிரம் நெருங்கவே நெருங்காது. ஏன்னா குலதெய்வத்தை நம்ம தினம்தோறும் வணங்கி வருவதன் மூலம் வரக்கூடிய பிரச்சனைகளை எளிய முறையில் தீர்க்கக்கூடிய வல்லமை நம்மளோட குலதெய்வம் நமக்கு கொடுக்கும். அப்படிப்பட்ட குலதெய்வம் நம்ம கூட இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நிறைய அறிகுறி இருக்குது. அந்த ஒவ்வொரு அறிகுறியுமே நம்மளோட வீட்டில் நடக்குதா இல்லையான்னு அப்படிங்கிறத மட்டும் நம்ம கவனிச்சாவே அதை எளிமையாக நாமளே தெரிஞ்சுக்கலாம். முதல்ல நம்மளோட வீட்டில் குலதெய்வம் வாசம் செய்ய நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தா, முன்னோர்கள் வழிபாடை நாம் செஞ்சால் நல்லது. நம்மளோட முன்னோர்கள் படத்திற்கு முன்பாக நம்ம தினமுமே குளிச்சு முடித்த பிறகு சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செஞ்சு வழிபாடு செய்யணும். ஆண்கள் அப்படின்னா எட்டு அங்கங்கள் தரையில் படுற மாதிரியும், பெண்கள் அப்படின்னா அஞ்சு அங்கங்கள் தரையில் படுற மாதிரியும் நமஸ்காரம் செய்யணும். அப்படி நமஸ்காரம் செய்கிறப்ப நம்மளுக்கு ஒரு விதமான உணர்வு, அந்த அதிர்வு கிடைக்கும். அந்த அதிர்வு வந்துட்டு நாம் உணர்ந்தோமா நிச்சயமா நம்மளோட வீட்டில் குலதெய்வம் வாசம் செய்வதா ஐதீகமே சொல்லுது. முன்னோர்களோட ஆசீர்வாதம் எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீட்டில் நிச்சயமாக இந்த அதிர்வு இருக்கும். குலதெய்வத்தின் ஆசீர்வாதமும் அந்த வீட்டில் நிறைஞ்சு இருக்கும். இதுக்காக ஒவ்வொரு நாளுமே நீங்கள் குளிச்சு முடித்த பின்பு முன்னோர்கள் படத்திற்கு முன்பு நமஸ்காரம் செஞ்சுட்டு பாருங்க. பல துன்பங்கள் இதன் மூலம் நீங்கும். பொதுவாக இந்த முறையை நீங்கள் கடைபிடிச்சிட்டு வந்தீங்களாவே, இந்த அதிர்வை உணர்ந்தீங்களாவே கட்டாயம் நீங்கள் நம்பலாம் உங்களோட வீட்டில் குலதெய்வம் இருக்குது அப்படின்னு. இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய அறிகுறி இருக்குது. அதை ஒவ்வொன்றா சொல்கிறோம், தொடர்ந்து பாருங்கள். இந்த பதிவு பார்த்துட்டு இருக்க நீங்கள் உங்களோட குலதெய்வம் எந்த தெய்வம் அப்படிங்கிறதுமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க அப்படிங்கிறதும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களோட குலதெய்வத்திடம் நாங்களும் உங்களுக்காக பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம், எல்லாமே நல்லதாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்காக. அடுத்து இந்த விஷயம் நடக்குதான்னு நோட் பண்ணுங்க. பொதுவாக poojai அறையில் பல்லிகள் இருக்கும். poojai அறையில் இருக்கக்கூடிய பல்லி அப்பப்போ சத்தம் போடும். அப்படி சத்தம் போட்டுச்சுன்னா poojai அறையில் பல்லி இருந்துச்சுனாவே குலதெய்வம் வாசம் செய்யக்கூடிய ஒரு விஷயம் அந்த வீட்டில் இருக்குது அப்படிங்கிறத நம்பலாம்.
poojai அறையில் இருக்கக்கூடிய பல்லிகள் சத்தத்தை நாம கேட்டாவே அது நம்மளுக்கு குலதெய்வத்தோட அருள் கிடைக்க போவதா எடுத்து சொல்லக்கூடிய ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அதுக்கப்புறம் சில குழந்தைய நம்ம பார்க்கும் பொழுது ஆச்சரியமா பார்ப்போம். அந்த குழந்தை வந்து அந்த வீட்டில் இருக்கக்கூடிய தாத்தா மாதிரியோ பாட்டி மாதிரியோ அல்லது அந்த வீட்டில் இருக்கிற குடும்ப உறுப்பினர்களோட பிரதிபலிப்பாக நமக்கு தெரியும் இல்லையா? அப்போ சொல்லுவாங்க பாரு, நீ உங்கள் அம்மா மாதிரி இருக்கீங்க, நீங்கள் உங்கள் அப்பா மாதிரி இருக்கீங்க, மாமா மாதிரி இருக்கீங்கன்னு யாராவது சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய குழந்தைகள் இருக்கிற வீட்டில் கண்டிப்பாக குலதெய்வம் வாசம் செய்கிறதா ஐதீகம் சொல்லுது. ஏன்னா முன்னோர்கள் ஆசி இருந்தால் இந்த ஒரு விஷயம் கட்டாயம் நடக்கும். அதே போல் நீங்கள் வந்து தினமும் காக்காய்க்கு சாப்பாடு வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பழக்கம் இருக்கிறவங்களா இருந்தால் நீங்கள் இந்த ஒரு விஷயத்த நல்லா கவனமாக பாருங்கள். நீங்கள் சாப்பாடு வைக்கும் பொழுது இப்போ காகம் வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் அமைதியாக உங்களோட வீட்டை பார்த்துக்கிட்டே இருக்கும். கொஞ்ச நேரம் கழிச்சு தான் அது சாப்பிடவே ஆரம்பிக்கும். இதை நீங்கள் கவனமாக கவனித்து பாருங்கள். இப்படி காக்கா உங்களோட வீட்டை நோக்கி பார்த்துட்டு இருந்துட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு தான் சாப்பிடுதுன்னு வச்சுக்கோங்களேன், கட்டாயமாக உங்களோட வீட்டில் உங்களோட குலதெய்வத்தின் அருள் நிச்சயமாக இருக்குன்றதை நீங்கள் நம்பலாம். குலதெய்வம் வாசம் செஞ்சால் மட்டும்தான் பித்ருக்கள் ரூபமாக காக்கா நம்மளோட வீட்டை நோக்கி உற்று பார்க்குமா. அதன் பிறகுதான் சாதத்தை எடுக்கும். இப்படி சாதத்தை எடுக்காம நம்மளோட வீட்டை பார்த்துக்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் காக்கா, கண்டா கட்டாயமா குலதெய்வம் உங்களோட வீட்டில் வாசம் செய்கிறத நீங்கள் உறுதிப்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உடல்நிலை சரியில்லை அப்படின்னு கோவிலுக்கு உப்பும் மிளகும் தானமாக கொடுக்கறது வழக்கம். அந்த உப்பும் மிளகும் தானமாக கொடுத்தா உடலில் இருக்கக்கூடிய நோய் எல்லாமே நம்மளை விட்டு நீங்கும் அப்படின்னு ஐதீகமும் இருக்குது, நம்பிக்கையும் இருக்குது. அந்த வகையில் உங்களோட உடலில் வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய வாயுவானது பிடிக்கப்பட்டால் அந்த பிரச்சனை ஆரம்பிக்கும். மலச்சிக்கல் போன்ற தொந்தரவும் வரும். இப்படி ஏற்படும் பொழுது உங்களோட குலதெய்வத்தை நீங்கள் நினச்சிக்கிட்டாலே போதும், இந்த மாதிரியான பிரச்சனைகள் உங்களை விட்டு நீங்கும். குலதெய்வத்தை நிச்சயமா நீங்க இந்த பிரச்சனை வரும்போது வணங்கின உடனே அந்த பிரச்சனை சரியானா கட்டாயமா அந்த குலதெய்வத்தின் அருள் உங்களுக்கு உண்டாகியிருக்கு அப்படிங்கிறத நீங்க கண்மூடித்தனமா நம்பலாம். இப்ப சொன்ன அறிகுறி எல்லாமே உங்களோட வாழ்க்கையில நடக்குது அப்படிங்கிறத நீங்க பாத்தீங்கன்னா உங்களோட வீட்டுல குலதெய்வம் இருக்கிறது அப்படிங்கிறத நீங்க நம்பலாம். ஒருத்தங்க வீட்டுல குலதெய்வம் இருந்துச்சுன்னா அந்த வீடு மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் சுபிட்சம் நிறைந்ததாகவும் இருக்கும். அந்த குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்குமே நல்ல ஒரு உடல் நலம், மன நிம்மதியோடு எல்லா விஷயத்தையுமே நீங்கள் செய்வீங்க. அங்கே இருக்கிற குழந்தைங்க கூட பாருங்க, நல்ல தொழிலில் இருப்பாங்க, நல்ல படிப்பில் முன்னேற்றம் இருக்கிறவங்களா இருப்பாங்க. துன்பங்கள் நீங்கி எல்லா காரியத்திலுமே அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு உண்டாகும். குலதெய்வம் அப்படிங்கிறது என்ன? ஒரு குடும்பத்தோட குலத்தை காக்கும் தெய்வம். அந்த தெய்வம் வீட்டில் இருந்துச்சுன்னா அந்த வீட்டின் மீது தெய்வ சக்தி அதிகமாக இருக்கும். அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே ஏற்படாது. அந்த குலதெய்வம் அவங்கள நல்லா பாதுகாப்பாக பார்த்துக்கும். குலதெய்வம் இருக்கக்கூடிய வீட்டில் சந்தோஷம் அதிகரிச்சு இருக்கும். இப்படி எந்த ஒரு விஷயமே எங்களோட வீட்டில் நடக்கலை.
ஆனால் இது நடக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இப்போ சொல்கிற விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். குலதெய்வம் உங்களோட வீட்டில் வசிக்கும். நம்மளோட வீட்டில் வரக்கூடிய பிரச்சனையை பார்க்கும்போது நமக்கே சந்தேகம் வரும். நம்மளோட குலத்தை காக்கிற குலதெய்வம் நம்மளோட வீட்டில் இருக்கா இல்லையா அப்படிங்கிற ஞாபகமே அப்போ தான் வரும். ஏதாவது ஒரு பிரச்சனையால் நம்மளோட குலதெய்வம் நம்மளோட வீட்டுக்கு வர முடியாமல் நம்மளோட வீட்டில் வாசல்லையே நிற்கும். இல்லைன்னா ஏதாச்சும் எதிர்மறை ஆற்றல் மூலம் அது கட்டுப்படுத்தப்பட்டிருக்கும். இப்படிப்பட்ட நம்மளோட வீட்டில் குலதெய்வம் நுழையணும் அப்படின்னா எந்த ஒரு தடையும் இல்லாமல் அதை சரி செஞ்சாலே போதும். அதை தாண்டி நம்மளோட குலதெய்வம் நம்மளோட வீட்டுக்கு எளிதில் வந்துடும். அந்த வகையில் இப்போ சொல்கிற வழிபாட்டு முறையை நீங்கள் செய்யுங்க. உங்களோட வீட்டில் உங்களோட குலதெய்வம் வரும். குலதெய்வ poojai செய்யறதுக்கு முன்னாடி வீட்டை சுத்தப்படுத்தணும். உங்களோட வீட்டு குலதெய்வம் எந்த சாமியோ அந்த தெய்வத்துக்கு உகந்த கிழமையில இந்த பூஜையை நீங்கள் செய்யலாம். எடுத்துக்காட்டுக்கு இப்போ அம்மன் சாமி உங்களோட குலதெய்வமாக இருந்துச்சுன்னா வெள்ளிக்கிழமையில இந்த பூஜையை செய்யறது ரொம்பவுமே சிறப்பு. முனீஸ்வரன் மாதிரியான தெய்வமாக இருந்துச்சுன்னா இந்த பூஜையை நீங்கள் ஞாயிற்றுக்கிழமையில செய்யறது ரொம்பவுமே நல்லது. காலையில் எழுந்து சுத்தபத்தமாக குளிச்சுட்டு poojai அறையில் இருக்கக்கூடிய குலதெய்வத்தின் படத்துக்கு முன்னாடி ஒரு சொம்பு தண்ணீரில் ஒரு மண் அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி தனியாக தீபம் போடணும். அதன் பிறகு ஒரு பித்தளை தாம்பலத்தில் பச்சரிசியை பரப்பி அதன் மேலே இந்த பித்தளை சொம்பை வைக்கணும். பித்தளை சொம்பு நிரம்ப தண்ணீர் ஊற்றி வச்சுருக்கணும். அதில் மஞ்சள் பொடி கலந்துருக்கணும். அதுக்குள்ளே ஒரு எலுமிச்சம்பழத்தையும் போட்டுருங்க. இந்த தண்ணியில் வாசத்திற்காக நம்ம வந்துட்டு ஏலக்காய், கிராம்பு, இந்த பச்சை கற்பூரம் இதெல்லாம் ரொம்பவும் தெய்வீக சக்தி வாய்ந்தது. இந்த பொருட்களை போடணும். இது உங்களுடைய விருப்பம்தான். இப்போ நமக்கு கலச சொம்பு தயாராக இருக்கு இல்லையா? இந்த சொம்பின் முன்பா நீங்கள் அமர்ந்துக்கிட்டு உங்களோட குலதெய்வத்தின் நாமத்தை நூற்றி எட்டு முறை உச்சரித்து குலதெய்வம் வீட்டிற்குள் வர நீங்கள் அழைக்கணும். இப்படி நீங்கள் மனமுருக மனதார இந்த வழிபாடை செஞ்சீங்கன்னா ரொம்பவுமே நல்லது. குலதெய்வம் உங்களோட வீட்டில் வரும். இப்படி கலச சொம்பை நிறுத்தி உங்களோட குலதெய்வத்தை வீட்டுக்கு அழைச்சிங்கன்னா உங்களோட குலதெய்வம் அந்த கலச சொம்புல வந்து இறங்கும். உங்கள் வீட்டு poojai அறையில எந்த வித ஒரு காற்றும் வீசாது. அதே சமயம் அந்த கலச சொம்பை நீங்க அசைத்து இருக்க மாட்டீங்க. ஆனா சொம்புல இருக்கும் தண்ணீர் எதிர்பாராத சமயத்துல நீங்க மந்திரத்தை உச்சரிக்கும் போதே அசைவு கொடுக்கும். அந்த அசைவு உங்களோட குலதெய்வம் உங்களோட வீட்டுல வாசம் செய்ய வந்துருச்சு அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய ஒரு அறிகுறியா இருக்கும். குலதெய்வமே தெரியாதவங்க தெரியாத குலதெய்வத்தை நினைச்சு ஓம் நமச்சிவாயா அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லியும் இந்த பூஜையை நீங்க செய்யலாம். தெரியாத குலதெய்வத்தையுமே நீங்க இப்படி அழைச்சி வழிபாடு செய்யலாம். உங்களோட குலதெய்வம் கட்டாயம் உங்களோட வீட்டிற்கு வரும். உங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் இது எல்லாமே விலக உங்களோட குலதெய்வம் உங்க கூடயே இருக்கும். எல்லா விதத்துலையுமே முன்னேற்றம் பெறும். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க நீங்க எங்கேருந்து பார்க்குறீங்க? உங்களோட குலதெய்வம் எந்த தெய்வம் தெரியாதவங்களா இருந்தாலுமே ஓம் நமச்சிவாயா அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லி பண்ணலாம். நீங்கள் இந்த பதிவில் உங்களோட கமெண்ட் அதை பதிவு பண்ணுங்க. உங்களோட வாழ்க்கையில எல்லாமே சிறப்பான முன்னேற்றம் பெற உங்களோட குல தெய்வத்தின் அருளால் நல்ல ஒரு முன்னேற்றம் வர உங்களுக்கு வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறோம். உங்களோட குல தெய்வத்திடம் நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க, கட்டாயம் நல்லது நடக்கும். எல்லா விஷயத்திலுமே முன்னேற்றம் பெறும்.
நிச்சயமா உங்களோட குலதெய்வம் மனமிறங்கி உங்களோட குடும்பத்திற்கு அருளாசி வழங்கி உங்களோட வீடு தேடி வரும். இதை நம்பிக்கையா செய்யுங்க. இந்த பதிவினை நாங்கள் இதோட நிறைவும் செய்கிறோம். என்ன நேயர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்கள், உங்களோட குடும்ப உறுப்பினர்கள் அவங்களுக்குமே இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும், இந்த ஒரு விஷயத்தை செய்யட்டும். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே. மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நேயர்களே.